பிறைநிலா செய்திகள். செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் ஹஷ்மா சஃபீன். பிறைநிலா ஊடக வலையமைப்பு ஏற்பாடு செய்திருந்த பதிமூன்றாவது குழுவுக்கான செய்தி வாசித்தல் பயிற்சி பட்டறை கடந்த வார இறுதி நாட்களில் இடம்பெற்றது. குருநாகல் நகரில் நடைபெற்ற இப்பயிற்சி பட்டறையில் செய்தித்துறையில் ஆர்வமுள்ள இளம் ஊடக ஆர்வலர்கள் சிலர் கலந்து பயன்பெற்றுக் கொண்டனர். பயிற்சி பட்டறையை பிறைநிலா ஊடக வலையமைப்பின் பணிப்பாளரும் முன்னாள் வானொலி செய்தி வாசிப்பாளரும் சிரேஷ்ட ஊடகவியலாளருமான Safras Aboobakker வழங்கியிருந்தார். செய்தி என்றால் என்ன, உண்மை செய்தி ஒன்றை எவ்வாறு சேகரிப்பது, வானொலி ஒன்றில் வாசிக்கும் முறையில் ஒரு செய்தியை எவ்வாறு எழுதுவது, எழுதப்படும் செய்தி தொகுப்பை எவ்வாறு வாசிப்பது போன்ற கலையக பயிற்சிகள் பல மாணவர்களுக்கு வழங்கப்பட்டிருந்தன. இதேவேளை அடுத்த செய்தி வாசித்தல் பயிற்சி பட்டறையில் இணைந்து கொள்ள விண்ணப்பங்கள் கோரப்படுகின்றன. எனவே பயிற்சி பட்டறை பதினான்கில் கலந்து கொள்ள விருப்பமானவர்கள் உங்கள் பெயர், வயது, முகவரி என்பவற்றை பூஜ்ஜியம் ஏழு ஏழு மூன்று ஒன்று நான்கு ஏழு ஆறு ஏழு ஐந்து எனும் வாட்ஸ்அப் இலக்கத்திற்கு அனுப்பி வைக்குமாறு ஊடக ஆர்வலர்கள் கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். பிறைநிலா ஊடக வலையமைப்பு வழங்கும் ஊடகத்துறை சார் பயிற்சி பட்டறைகளில் நீங்களும் கலந்து தேவையான பயிற்சிகளை பெற்றுக் கொள்ளலாம் என்பதை நினைவூட்டுகின்றோம்.